thalapathy விஜயோட படம்னா அது ஒரு திருவிழா. ஆனால் அந்த திருவிழாக்கு முன்னோடி இன்னொரு மெகா திருவிழா என்ன அப்படின்னா அவர் படத்தோட ஆடியோ லான்ச். பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச். அது சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடக்கும், இல்லை சாய்ராம் காலேஜில் நடக்கும், இல்லை லீலா பேலஸில் நடக்கும். எங்கே நடந்தாலும் அங்கே திருவிழா தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ லான்ச்சில் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் வந்து குட்டி கதைகள் சொல்லுவார், ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார், அப்பா அம்மாவை பார்த்துக்குங்க அப்படிம்பார். அப்புறம் தன்னை யாரெல்லாம் வந்து மறைமுகமாக எதிர்த்தாங்களோ அவங்களுக்கு பதிலடியும் கொடுப்பார். ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் வந்து நம்ம ரஜினி அவர்கள் காக்கா கழுகா சொல்லி தாக்குனார்ல, அதுக்கு பதிலடியாக வந்து லியோ சக்ஸஸ் மீட்டில் சொன்னார். கிட்டத்தட்ட அப்படி ஒரு பிரம்மாண்டமான விழா தான் அவரோட விழாவாக இருக்கும். பெரிய ஹீரோக்கள்னாவே அப்படி தான் விழா கொண்டாடுறாங்க, கமல் முதற்கொண்டு ரஜினி முதற்கொண்டு அதுதான் வச்சுங்களேன். பட் இப்போது விஜயோட படம் வரப்போகுது பொங்கலுக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி, ஜனநாயகன் படம், ஹெச் வினோத் டைரக்ஷனில். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சை வந்து கொண்டாடலான்னு முடிவு பண்ணால் அது வெறும் ஆடியோ லான்ச் கிடையாது. நம்ம thalapathy விஜயோட கடைசி படங்களால் அது வந்து ஒரு ஃபேர்வெல் டேவாக இருக்கும். அதால் வந்து விஜயோட பணியாற்றிய எல்லா இயக்குநர்களும், விக்ரமன் முதல் கொண்டு எஸ்ஏசி முதல் கொண்டு எல்லாரும் வந்து விஜயோட புகழ் பாடுவாங்க, விஜயோட அர்ப்பணிப்பை பற்றி பேசுவாங்க. anirudh வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு கான்சர்ட்டிங் பண்ண போகிறாரு அப்படிலாம் தகவல் வந்துட்டுருக்கு. ஆனால் இதற்கெல்லாம் நம்ம thalapathy vijay அவர்கள் வேண்டாம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக மறுக்காராம். ஏன்னா அது இவர் தான் ஆடியோ லான்ச்சுனா ரொம்ப விருப்பத்தோடு வருவார் அப்படின்னு பார்த்தா வேணாம், இது கடைசி படமாக இருந்தாலும் இது ஒரு அரசியல் படம், இன்னொன்று அரசியலில் தீவிரமாக இருக்க இந்த நேரத்தில் சாதாரண மீட்டிங்னாவே எல்லோரும் கழுவி கழுவி ஊற்றுறானுங்க ஏதாவது குறை சொல்லி. இப்போ ஆடியோ லான்ச் அப்படின்னா கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும். ஆடியோ லான்ச்லேயே யாராவது ஏதாவது இடக்கூடம் பேசிட்டா அது அரசியலுக்கே மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியே அமைஞ்சிரும். ஸோ அதனால் விஜய் அவர்கள் வேணாம் அப்படிங்கிற அந்த கருத்தில் உறுதியாக இருக்காராம். ஆனால் anirudh முதல் கொண்டு நம்ம ஹெச் வினோத் முதல் கொண்டு இல்லை இல்லை thalapathy, நீங்கள் இந்த ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்டே ஆகணும், இது நிச்சயமாக நாங்கள் வந்து பண்ணித்தான் ஆவோம், உங்களுடைய அனுமதி தேவை அப்படின்னு உறுதியாக இருக்காங்களாம். பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயோட மனசு மாறுதா இல்லையா என்று.